வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த நம்ம சேனல் Ithu Vera Ruttu சேனலில் வந்து இப்போ சவுதி அரேபியாவில் வந்து வீட்டு டிரைவர் அவங்க வேலை எப்படி, இந்த கஷ்ட நஷ்டங்கள் இதுகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டே வரோம். அது போக இன்றைக்கி இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வண்டி வந்து இப்போ ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, எப்படி இன்சூரன்ஸு அந்த கிளியரன்ஸ் எப்படி பண்ணுறது, இதெல்லாம் அதை பற்றி நம்ம வந்து விவரங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஆமாம், இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம இடத்துலேருந்து நம்ம ரூம்லேருந்து இப்போது பதியா அப்படின்னு சொல்கிற ஒரு ஏரியா, அதாவது எக்ஸிட்டு 10லேருந்து ஒரு 35-40 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே உள்ள அந்த ஒரு சின்னன்றது சொல்ல முடியாது, அது ஒரு பெரிய ஒர்க் ஷாப் அங்கே இருக்குது. நம்ம முதலாளி வந்து ஜீப்பு அந்த எஃப்ஜே குரூசர் வண்டியில் வந்து அவர் போய்கிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து ஒருத்தர் வந்து சைடில் உள்ள சின்ன ஒரு அந்த மர்க்காடில் வந்து இதில் இடிச்சிட்டாப்புல, ஒரு பிளாஸ்டிக் இதில் அந்த சென்சார் மாதிரி இருக்கும்ல ரிவர்ஸ் வரும்போது அதில் இடிச்சிட்டாப்புல, அது வந்து உடஞ்சி போச்சு. அதில் வந்து அவர் தப்பு வந்து பின்னாடி இடித்தா வந்து அவர் மேலே, பின்னாடி அந்த அவர் மேலே தான் தப்பு. அப்படி இருக்கும்போது இன்சூரன்ஸ் வந்து இவர் கிளியரன்ஸ் ஆகிருக்கும். ஆமாம், அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து வண்டி போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து எப்படின்னா இங்கே சவுதியில் ரியாத்தில் வந்து டிராஃபிக் ஜாம் இப்போ வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ நம்ம ஹைவேல நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஹைவேலலாம் வந்து பெருசாக பெரிய லெவலில் வந்து ஆக்சிடென்ட் ஆகாது. மேக்ஸிமம் வந்து எப்படின்னா மொபைல் பார்த்து போவாங்க தெரியுமா, மொபைலில் இப்போ ஒரு ரிங் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம் அப்படி, ஏர்போர்ட் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு 120 110 போய்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு சில பேர் மொபைல் பார்த்துட்டு போவாங்க. ஜஸ்ட் மிஸ் ஒரு ஒரு செகண்ட், ஒரு 2-3 செகண்டில் வந்து டக்குன்னு நடந்துடும் ஆக்சிடெண்ட்டு. அதெல்லாம் வந்து எப்படின்னா பெரிய சேதாரங்கள், பெரிய காயங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கும். அது ரொம்ப பெரிய உயிர் சேதம்லாம் ரொம்ப கம்மி தான். அது பெரிய பெரிய இப்போ 140 கசீம் ரோடு, இப்போ தமாம் ரோடு அந்த மாதிரி இடத்துல போகும்போது கவனக்குறைவுனால வண்டி விடுறதுனால தான் வந்து உயிர் சேதங்கள்லாம் வந்து நடக்கும். அப்போ இதில் சின்ன சின்ன ஆக்சிடென்ட் எப்படி நடக்கும் அப்படின்னா, நீங்கள் மெதுவாக தான் போய்கிட்டு இருப்பீங்க. இப்போ டிராஃபிக் இருக்குது, டிராஃபிக்கில் நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க, சும்மா ஒரு உருட்டிக்கிட்டே தான் இப்போ நடந்து போகிற மாதிரி தான், ஒரு சைக்கிளில் போகிற மாதிரி தான் போவீங்க. 20 30 இல்லை 20 30 இப்படியே தான் போய்கிட்டு இருப்பீங்க. நல்லா போய்கிட்டு இருக்கும்போது பட்டாருன்னு டக்குன்னு வண்டி முன்னாடி பிரேக் அடிச்சிருவாங்க, இல்லை நீங்கள் போய் முட்டிடுவீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு கவனிக்காம விட்டுருவீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தான் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும். சின்னதாக அது இப்போ எல்லாம் ஸ்பீடாக தான் போய் தான் ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படிலாம் கிடையாது. சின்ன சின்ன இதில் தான் நிறையா நடக்கும். அப்படி தான் வந்து நம்ம முதலாளி போய்கிட்டு இருக்கும்போது வந்து பின்னாடி ஒருத்தர் முட்டிட்டாப்புல. ஆமாம், இந்த மாதிரி எனக்கு ஒரு டயத்தில் நடந்திருக்கு. நானும் இந்த மாதிரி நம்ம முதலாளி அம்மா வந்து பின்னாடி இருந்தாங்க. மெதுவாக அப்படியே தான் போய்கிட்டே தான் இருக்கும். பின்னாடி உள்ள சவுதி வந்து மொபைல் பார்த்துக்கிட்டே வண்டி போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இப்போ டப்புன்னு வந்து பின்னாடி முட்டிட்டாப்புல. நம்ம வண்டியில் வந்து எப்படின்னா பெருசாக நமக்கு வந்து ஒன்றும் அடி இல்லை. ஏன்னா வந்து பின்னாடி நமக்கு ஃபுல்லாக நல்லா பழைய வண்டினால நமக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால் நமக்கு வந்து எந்த விதமான ஒரு அடியும் இல்லை. ஆனால் அவருக்கு வந்து பிளாஸ்டிக் எல்லாம் படார்னு வந்து உடஞ்சி நெளிஞ்சிருச்சு, உடஞ்சி இதாயிருச்சு. அப்புறம் வந்து நம்ம முதலாளி அம்மா இறங்கலை. அப்புறம் நான் இறங்கி பின்னாடி போய் பார்த்தோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு எதுவும் இல்லை, எனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி எனக்கு மட்டும் லைட்டாக சும்மா பெயிண்ட் மட்டும் போச்சுருந்துச்சி. உனக்கு எதுவும் பிரச்சனையா இல்லைன்னா நம்பர் எடுத்துக்க, இன்சூரன்ஸ் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போனாப்புல. அப்போ ஆக இப்போ நம்ம ஊராக இருந்தோம் அப்படின்னா லைட்டாக சின்னதாக ஒரு அடி பட்டுருச்சு, இல்லை வண்டியில் லைட்டாக ஒரு கிராச் ஆயிடுச்சுனால கட்டி ஏறிடுவோம் சண்டைக்கு. அப்படியா இப்படியா ஆச்சா உச்சான்னு மல்லு கட்டுற அளவுக்கு சண்டை போடுற அளவுக்கு வந்து நம்ம ஊரில் நடக்கும். இங்கே வந்து எப்படின்னா ஆக்சிடென்ட் ஆச்சா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்ககிட்ட இன்சூரன்ஸ் இருக்குது, என்கிட்ட இன்சூரன்ஸ் இருக்குது, யார் மேலே தப்பு யார் அவங்க வந்து கிளியரன்ஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இப்படி தான் இப்போ நம்ம ஊர்லாம் வெறி கொண்டு திரிவோம். ஆக்சிடென்ட் அடிச்சுட்டா என்ன வண்டி ஓட்டுறா அப்படியா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பஞ்சாயத்து பண்ணி திரிவோம். அப்படிலாம் இங்கே கிடையாது. அதே மாதிரி தான் இப்போது நம்ம முதலாளி அம்மா வந்து இருக்காப்புல, நம்ம முதலாளி அம்மாவோட பொண்ணு வந்து ரேஞ்சர் ஒரு கார் வாங்கினாப்புல. அவங்க வாங்கிட்டு அவங்க மேலே எந்த தப்பு இல்லை, டோரில் வந்து ஒரு அவங்க ஒரு லேடி தான், அவங்களும் வந்து டோரில் வந்து இடிச்சிட்டாங்க. அவங்க இடித்த உடனே கடைசியில் தப்பு வந்து அப்போ அவங்க இன்சூரன்ஸ் போட்டிருந்தா அவங்க இன்சூரன்ஸ் வந்து இவங்களுக்கு கிளியரன்ஸ் ஆயிரும், இவங்களும் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த கிட்டத்தட்ட இப்போ டிராஃபிக் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் இப்போ இன்சூரன்ஸ் பண்ண வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இப்போ இன்சூரன்ஸை வந்து ஆளை வந்து வந்து பார்க்கணும், அதை கிளைம் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஊரில் வந்து சாமானியமாக நடக்காது, அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு நடக்காது. இங்கே அப்படி கிடையாது. டிராஃபிக் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆகும். டிராஃபிக் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எங்கே நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஃபோன் பண்ண உடனே கூட உடனே வந்து வந்துடுவாங்க. அதாவது இந்த இன்சூரன்ஸு நச்சுமான்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இன்சூரன்ஸுக்கு வந்து பார்க்குறவர் அவர் வந்து ஃபுல்லாக நாலு பக்கமும் வந்து ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்து யார் மேலே தப்பு, என்ன பிரச்சனை, எதனால், எப்படி அடி வாங்கியிருக்கு, இதுக்கு முன்னாடி உள்ள அடி எப்படி, இதுக்கு முன்னாடி உள்ள ஆக்சிடெண்ட் என்ன நிலவரம், லைசன்ஸ் எல்லாத்தையும் வாங்கி அவர் அப்போத்தானே வந்து எல்லாத்தையும் அவர் வந்து நம்ம இகாமாவில் வண்டியோட நம்பர் எல்லாத்தையும் ஏற்றிட்டு என்ன பண்ணிடுவாப்புல, நம்மகிட்ட ஒரு பில்லு கொடுத்துருவாப்புல, அவங்ககிட்ட ஒரு பில்லு கொடுத்துருவாப்புல, அவ்வளோதான். நம்ம போய் கிளியரன்ஸ் வந்து பார்த்துக்கிற வேண்டியது. ஆமாம், இப்போ நம்ம போகிற ரோடு வந்து மக்களை பதியாக சிங்கிள் ரோடு இது. இப்போ நம்ம ஊரில் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஊரில் வந்து இப்போ ஒரே ரோட்டில் வந்து வண்டி போகிற மாதிரி இருக்கும், வர மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரோடு இது. பதியாக்குள்ளே இது கொஞ்சம் அவுட்ரு. ஆமாம், இதுக்குள்ளே ஃபுல்லாக நிறையா வந்து பேரிச்சம்பழ தோட்டங்கள் நிறையா அந்த பக்கம் இருக்கும். அவுட்ரு இந்த சைடு ஃபுல்லாக அவுட்ரு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த கருப்பு சவுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்து வீடுகள்லாம் இங்கே நிறைய அந்த சைடு இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஆமாம், அப்படி இருக்கையில் இதில் ஒரு விஷயம் எப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச இப்போ ஃப்ரெண்டுலாம் இருக்காப்புல, வண்டி வாங்கி ஒரு 6 மாதத்துக்குள்ளேயே வண்டி எப்படின்னா, வண்டி ஒரு போய்கிட்டு இருந்தாப்புல, போய்கிட்டு இருக்கும்போது அதாவது ரொம்ப ஸ்பீடெல்லாம் கிடையாது, சும்மா நார்மலாக அந்த டிராஃபிக்கில் போய்கிட்டு இருக்கும்போது தான் போய்கிட்டு இருக்கும்போது வண்டி நிப்பாட்டினாப்புல, வண்டி பட்டார்னு வந்து ஒரு கார் வந்து இப்போ பின்னாடி வந்து அடித்து பின்பக்கம் அந்த டோரு அந்த பம்பர் எல்லாம் வந்து போச்சு. அதாவது வண்டி வாங்கி 6 மாதம் அப்படி இருக்கும்போது அப்போ வந்து தப்பு பின்னாடி, அதாவது வண்டி சும்மா நிற்கிற வண்டியில் வந்து பின்னாடி நீங்கள் போய் மோதினாலும் உங்கள் மேலே தான் தப்பு. அதே மாதிரி நீங்கள் போய்கிட்டே இருக்கிறீங்க, அவர் சடனாக பிரேக் அடித்து நிப்பாட்டிட்டாப்புல, நீங்கள் போய் மோதிட்டீங்க, அவர் மேலே தப்பாக இருந்தாலும் வந்து இங்கே தப்பு வந்து பின்னாடி நீங்கள் மோதுனீங்க, வண்டி பின்னாடி போய் இடிச்சிங்க அப்படின்னா உங்கள் மேலே தான் வந்து பஞ்சாயத்து பண்ணணும். இங்கே வந்து தப்பு வரும். நீங்கள் மற்றபடி இங்கே அப்படியா இப்படியாலாம் வந்து பேசுகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆமாம், அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு தெரிஞ்ச நம்ம வந்து வண்டியை பின்னாடி வந்து ஒருத்தர் இடிச்சிட்டாப்புல, இடித்தோன்னா பின்னாடி ஃபுல்லாக இதாகிடுச்சு, உடஞ்சிருச்சு. வண்டி வாங்கி 6 மாதம் தான், புது வண்டி தான். அப்போ என்ன ஆச்சுன்னா, இன்சூரன்ஸ்லாம் எல்லாம் கிளியர் பண்ணி எல்லாம் முடித்து கடைசியில் வந்து அந்த வண்டிக்கு வந்து அவர் பார்த்த வேலை வந்து ஒரு 8,000 9,000 ரியால் தான் அவருக்கு வந்து வேலை பார்த்துப்பாப்புல. ஆனால் அவங்க கொடுத்த அமௌண்ட் எவ்வளோன்னா கிட்டத்தட்ட 20,000 ரியால். அப்போ பார்த்துக்குங்க. அப்போ அவருக்கு வந்து அந்த அதனால் என்னோட நம்ம ஃப்ரெண்டை வந்து ஒன்றுமே சொல்லலை. அவர் தப்பு வந்து ஏன் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படி அப்படின்னு எதுவுமே கத்தலை. ஏன்னா அவருக்கு லாபம் ஆயிடுச்சுல, வண்டிக்கு வேலையும் ஆயிடுச்சு, 8,000 சில வேலையும் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து 10,000 ரூபா வந்து அவருக்கு லாபம் அந்த ஆக்சிடெண்ட்டில். அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய வந்து இங்கே நடக்கும் நிறையா. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கிளியரன்ஸ் ஆகிறதுலாம் இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படி இன்சூரன்ஸு கிளியர் பண்ணணும், அதை காசு வாங்கணும் அப்படின்னா அதில் வந்து கேஸ் போட்டு அது பஞ்சாயத்து பண்ணி அது நிறையா ப்ராசஸ் கிட்டத்தட்ட 6 மாதம் 1 வருஷம் இப்படி கூட நமக்கு வந்து ஆகலாம் நம்ம ஊரில். ஆனால் இங்கே வந்து அதுக்கான பேச்சுக்கு இடமே கிடையாது. அதாவது குறிப்பிட்ட நேரத்தை ஒரு 3-4 நாள் இல்லை ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாமே கிளியரன்ஸ் ஆயிரும். அதுக்கான இடம் வந்து இப்போது இங்கே ரியாத்தில் இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரியும். சல்மான் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே போனோம்னா ஒரு இன்சூரன்ஸ் கிளியரன்ஸ், அதாவது வந்து எப்படின்னா செக் பண்ணுவாங்க வண்டியை. இப்போ இந்த வண்டிக்கு அவங்க ஒரு கம்பெனி, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனிக்குன்னு ஒரு அளவு ஒரு மதிப்பீடு இருக்கும்ல, இது எந்த மாடல் வண்டி, எத்தனை வருஷம் ஆச்சு, புது வண்டினா ஒரு ரேட்டு, பழைய வண்டினா ஒரு ரேட்டு, இப்படி இருக்கும்ல. அப்போ அவங்க வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு இப்போ இது இப்போ ரேடியேட்டர் போயிடுச்சு, இப்போ கம்ப்ரஸர் போச்சு, ஏசி இல்லை, இதெல்லாம் இந்த இது மாதிரி போச்சு, இதுக்கு ஒரு அமௌண்ட்டு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி அங்கே வந்து அவங்க அங்கே கால்குலேட் பண்ணி அவங்க கொடுப்பாங்க அவங்க அந்த பில்லு. அது நமக்கு சவுதி எல்லாம் நிற்பாங்க, நின்று இல்லை இல்லை இதுக்கு கூட வரும், இதில் கூட அமௌண்ட்டு போடுங்க, கூட அமௌண்ட்டு போட்டு எனக்கு கிளைம் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் நடக்கும். அப்படி உள்ள இதில் வந்து நம்ம பையன், முதலாளி பையன் ஒரு செவர்லெட் தாகு ஒன்று வச்சுருந்தாப்புல வண்டி. அதாவது போய்கிட்டே இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஹைவேல போய்கிட்டே இருக்கும்போது எப்படி என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு கண்டெய்னர் பின்னாடி டோர் இருக்கும் பார்த்தீங்களா, இவர் போய்கிட்டே இருக்கும்போது இந்த டோர் வந்து டப்புன்னு ஓப்பன் ஆயிடுச்சு. அது ஓப்பன் ஆகி என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வண்டியில் பின்னாடி உள்ள டோரில் வந்து அடித்து அந்த டோர் வந்து நெளிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது அப்போ அதை கொண்டு அதை வந்து அதுக்கப்புறம் இன்சூரன்ஸுக்கு எல்லாம் இது பண்ணி அப்புறம் கொண்டு போய் அந்த வண்டியை நான் தான் எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போய் தான் அது பண்ணோம். முதலாளி வந்திருந்தாப்புல, முதலாளி வந்து விளப்பங்கள் வந்து பேசினாப்புல இப்படி இப்படி நிலவரம்னு. அப்புறம் அதுக்கு வந்து அவங்க ஒரு பில்லு கொடுப்பாங்க. அந்த பில்லு வச்சு நம்ம வந்து ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் கொடுத்து நம்ம வந்து வேலை பார்த்துக்கலாம். அந்த அதுக்கான காசு வந்து அந்த கம்பெனி வந்து பே பண்ணிடும். ஆமாம், இதெல்லாம் இது வந்து நம்ம ஊரில் அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்குமா அப்படின்னு வந்து நமக்கு தெரில. ஆனால் இங்கே வந்து குயிக்காகவே நடந்துடும். ஆமாம், அதே மாதிரி இங்கே வந்து நிறைய ஒரு சில பேர் எப்படின்னா வண்டி இப்போ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு சில பேர் சரி லைட்டாக சும்மா இப்போ ஒரு டோர் நெளிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று இப்போ மேனுவல் மூலியமாக ஆளுகளை வச்சுக்க, அதை ஆள் வச்சு அதை கலட்டி அதை சுற்றியில் வச்சு அடித்து அந்த மாதிரி நெளிவெடுத்து அப்படியும் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அச்சு இருக்கும், அதாவது நீங்கள் அந்த அதில் அடி ஆக்சிடெண்ட் ஆன இட அந்த தடமே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அப்படி கொண்டு போய் நீங்கள் பண்ணினா அது கொஞ்சம் காசு கூட வரும், 1000 ரியால் 2000 ரியால் அப்படி ஆகும். ஆனால் இப்போ நீங்கள் ஆள் வச்சு நீங்கள் தட்டி எடுத்தீங்கன்னா அது வந்து சும்மா ஒரு 400 300 ரூபா அப்படின்றதால முடிஞ்சிடும். அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம முதலாளி அம்மா பொண்ணுக்கு வந்து வண்டி ரேஞ்ச் ரோவர் வண்டி டோரு நெளிஞ்சு போச்சு. அதை என்ன பண்ணாங்கன்னா அது ப்ராப்பராக கொண்டு போய் ஒரு பெரிய கம்பெனியில் அதை வந்து அச்சு, அந்த டோரோட அச்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக கலட்டி அந்த டோரை வந்து கலட்டி அதுக்கப்புறம் அந்த அச்சில் வச்சு அதை வந்து ப்ரெஸ் பண்ணுவாங்க. அதை ப்ரெஸ் பண்ணோன்னா அந்த அந்த ஆக்சிடென்ட் ஆன இடமே வந்து தெரியாது, அப்படியே ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு நெளிவு சுழிவு கூட இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட இதுகள்லாம் கூட இருக்குது இங்கே சவுதி ரியாத்தில். ஆமாம், இந்த பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக வந்து நம்ம இப்படி போய்கிட்டு இருக்கும் போதில் இதில் வந்து சைடில் வந்து ஒரு இது வேறு ஓடி இருக்கு, முன்னாடி பார்த்துருப்பீங்க, வாய்க்கால் மாதிரி தண்ணி போகும். அது வந்து கழிவு நீர் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் இங்கே வந்து நல்லா நல்லா பச்சை பசேர்னு பார்க்கலாம். நிறையா மரம் செடி, பேரிச்சம்பழம் தோட்டம் ரைட் சைடில் இந்த பக்கம் பின்னாடி நீங்கள் போகும்போது பார்த்துக்கலாம். அதே மாதிரி ரோடு வந்து இந்த மாதிரி ஒன்வே தான், ஒரு வண்டி தான் அப்படி போகும், ஒரு வண்டி தான் அப்படி வரும், அந்த மாதிரி. ஆமாம், அப்படி நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த வண்டி வேலை பார்க்க கொண்டு போனோம். அங்கே வந்து எப்படின்னா இது இப்போ ரெண்டு விதமாக இருக்குது. நீங்கள் இப்போ ஒரிஜினலாக இப்போ நீங்கள் ஒரு பொருள் வந்து வாங்கி நீங்கள் மாட்டுறீங்க, புதுசாகவே அந்த பொருள் பார்ட்ஸ் வந்து வாங்கி மாட்டுறீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட்டு கூட வரும். இதே இது வந்து பழைய பொருள் இருக்கும். இப்போ வேறு ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, இப்போ அந்த வண்டியில் வந்து ஆக்சிடென்ட் ஆன பொருள் வந்து பேர் பார்ட்லாம் அது கிடக்கு, அப்போ அதை எடுத்து நம்ம மாட்டினோம்னா அதுக்கு ரேட்டு வந்து குறைய வரும். அப்படி தான் வந்து நம்ம முதலாளி வந்து சின்ன ஒரு பின்னாடி உள்ள ஒரு கவர், பிளாஸ்டிக் கவர் தானே, அப்போ நம்ம அங்கே போய் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முதலாளி வந்து என்னை போக சொன்னாப்புல. அதோட நம்ம போய் அங்கே கொண்டு போய் அதை மாற்றிட்டு நம்ம வந்தோம். ஆமாம், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் இது வந்து பதியா இந்த ஏரியா. இதில் உள்ள ஃபுல்லாக எல்லாம், அதாவது இங்கேருந்து ரியாத்துக்கு இங்கே உள்ள சிட்டிக்குள்ளே நம்ம வர்றதுனாலே கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர்கிட்ட வரும். ஆமாம், இதில் ஒரு சில முதலாளி வந்து எப்படின்னா, இப்போ ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம், இன்னொரு ஒருத்தன் ஒரு ஆந்திராக்கார ஒருத்தர் இருந்தான். அவன் வந்து என்ன பண்ணிட்டான், அவன் மேலே தப்பு, வண்டியை கொண்டு போய் அவன் கொண்டு போய் இடிச்சிட்டான். அப்போ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, வண்டி கிட்டத்தட்ட ஒரு 8000 ரூபாய் கிட்ட வந்து செலவு பண்ணாப்புல அந்த முதலாளி. அவர் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணால், சம்பளத்தில் எதுவுமே பிடிக்கல. அப்படிப்பட்ட ஒரு நல்ல முதலாளிகளும் இருக்காங்க. ஏன்னா சரி வண்டின்னு இருந்தால் ஒரு ஆக்சிடென்ட் ஆகத்தான் செய்யும், சரி சின்ன ஒரு கவனக்குறைவால் ஏதோ போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பெருந்தன்மையாக விட்டுருவாங்க.
இனிமேல் அந்த மாதிரி தப்புகள் பண்ணாத, கொஞ்சம் கவனமாக பார்த்து வண்டியை ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மற்ற வேறு ஆளுகள் எப்படின்னா, 8000 ரியால் செலவழிச்சேன்னா எனக்கு அதில் வந்து பாதி, நான் பாதி காசு நீ பாதி காசு, ஆமாம் சம்பளத்தில் பிடிச்சிக்கிருவேன் அப்படின்ற மாதிரி ஆயிரும். டிரைவர் 2-3 மாதத்துக்கு ஃப்ரீயாக வேலை பார்க்குற மாதிரி ஆகி போயிடும்.
இப்படி நிறையா வந்து ஒரு சில பேர் வந்து சம்பளத்தில் கட் பண்ண மாட்டாங்க. சரி ஓகே போயிட்டு போகுது, எனக்கு இன்சூரன்ஸ் இருக்குது, நான் கிளியர் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறையா இருக்குது மக்களே. சவுதி அரேபியாவுக்கு வீட்டு டிரைவர் வந்துட்டோம்னாலே. ஆமாம், அப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டு நம்ம உள்ளே வந்து நம்ம இதுதான் வந்து அந்த பதியாவில் உள்ள ஒர்க் ஷாப்பு. ஆமாம், அது ஃபுல்லாக வந்து இங்கே வந்து எப்படின்னா கொஞ்சம் காசு கொஞ்சம் கம்மி எல்லாத்துக்குமே. நம்ம பக்கத்தில் போய் மாற்றுறதுக்கும் இப்போ தூரமாக வந்து மாற்றுறதுக்கும் வந்து காசு கம்மி. வந்து வண்டியை நிப்பாட்டியாச்சு. ஆமாம், பார்த்தீங்களா, இதுதான் ஒர்க் ஷாப்பு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கவர் தான். இந்த இதே மாதிரி கவரில் அந்த சைடில் வந்து இடித்து வண்டி இடித்து வந்து கலண்டு உடஞ்சி போச்சு. அதை மாட்டுறதுக்கு தான் நம்ம வந்து சென்சாரோட. ஆமாம், ஓகே மக்களே, நம்ம வந்து அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். ஆமாம், நம்ம அதை மாட்டிட்டு நம்ம அதை கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு மக்களே. Okay, bye.